வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மரம் பார்த்தீங்கன்னா வேங்கை மரம். பத்து வருடமான வேங்கை, உதிரி வேங்கை மரம். எவ்வளோ பெருசு பிரம்மாண்டமாக வளர்ந்துருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட நாற்பது அடி உயரத்துக்கு மேலே போயிருக்கு. மரங்கள் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இவங்க கவாத்து சரியாக பண்ணாமல் விட்டதுனால இரண்டு கிளையாக பிரிஞ்சிருக்கு. இது மெயின் கிளையை சைடில் கழிச்சிருந்தாங்கன்னா இன்னும் அருமையாக வந்திருக்கும். நம்ம நண்பரோட தோட்டத்தில் இருக்குது ஐயா ஒருத்தர். பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு மரம் கொண்டு வந்து வச்சுருக்காரு. ஸோ பராமரிப்பு அந்த அளவுக்கு இல்லை. இருந்திருந்தாலும் இன்னும் மரம் அபரிவித வளர்ச்சி இருந்திருக்கும். பராமரிப்பு இல்லாமையே இவ்வளோ வளர்ச்சி இருக்குன்னா இந்த வேங்கை மரத்தோட இதை பார்த்துக்கோங்க. அவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு வேங்கை மரம்.